ஐயா வணக்கம்.
கிலோமீட்டருக்கு உட்பட்ட பாடசாலையாக இருந்தும் பலப்பற்றாக்குறை காரணமாக இந்த பாடசாலை முன்னேற்றம் அடையவில்லை என்ற செய்தி நான் ஒரு தவறை விட்டிருக்கின்றேன். நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த பாடசாலை தொடர்பாக ஒரு தடவை தவறை விட்டிருக்கின்றோம் என்ற செய்தி தொங்கியிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த பாடசாலைக்கும் சமூகத்துக்கும் இருக்கிற நெருக்கமான உறவுகள் அதை ஒரு கேள்விக்குறியாக்கி இருக்கின்றன. மீனவன் மட்டும் இந்த பாடசாலையின் ஒரு அபிவிருத்திக்காக தன்னை அர்ப்பணித்தவராக இருந்தாலும் கூட உள்கட்டுமான பணிகள் ஒரு நகரப்புறத்தில் இருக்கிற பாடசாலையை போல் இது இல்லை. இந்த தவறை இந்த பெற்றோர்களும் நானும் ஆசிரியர்களும் அதிபர்களும் அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்த வருடம் இந்த பாடசாலை இப்படி இருக்கக்கூடாது. நாங்கள் பாட அது மட்டுமல்ல, இந்த பாடசாலை உட்கட்டுமான பணிகள் மாணவர்கள், எட்டு பாடசாலையின் ஆசிரியர்கள், அதிபர்கள், இந்த அகப்புற சூழல், இந்த பாடசாலையின் அடையாளம் என்பது இந்த சமூக அடையாளமா என்ற கேள்வி எனக்கு வருகின்றன. என்பது பாடசாலையின் உள்கட்டுமான பணிகள் என்பது அந்த சமூகத்தின் அடையாளமாகத்தான் சமூகத்தை தோற்றமளிக்கும். இந்த பாடசாலை உட்கட்டுமான பணிகளில் அடைந்திருக்கின்றன, வளர்ச்சி அடைக்கின்றன, நல்ல செய்தியை சொல்லுகின்றன என்றால் நாங்கள் இந்த சமூகம் இதை பாரபடுத்தி ஆக வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த கல்வித்துறைகளை சேர்ந்த அதிகாரிகள், இந்த மாதிரி அரசியல்வாதிகள் இந்த தவறை திருத்திக் கொள்ள வேண்டும். பார்க்கும்போது ஒரு நகரப்புறத்தில் அதிகாரம் இருக்கின்ற ஒரு பாடசாலை, ஏன் இந்த பாடசாலை இந்த அளவுக்கு புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றன? ஒரு திட்டமிட்ட செயல்பாடுகளா, அல்ல ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் உள்ள என்ன மாதிரி அரசியல்வாதிகள் உள்ள பலவீனங்களா என்று எனக்கு தெரியவில்லை. இந்த அடுத்த ஆண்டு இந்த பாடசாலைக்குரிய உட்கட்டுமான பணிகள் தொடர்பாக விமானப்படை அதிகாரி தொடக்கம் இந்த பாடசாலையிலிருந்து ஒரு மத உருவாக உருவாக்கிய அனைவரும் ஒரு விழிப்படைந்தவர்களாக அடுத்த வருடம் இந்த பாடசாலை குறிப்பிட்ட மாதத்துக்குள் குறிப்பாக இந்த மைதானத்தை செய்வதற்கான ஒரு உடன்படிக்கை, ஒரு விழிப்புணர்வு மேம்படுகின்றன. அதுக்கு அப்பால் இன்னொரு விடயம், இந்த பாடசாலை கொலசிப் பாஸ் பாடசாலை பாஸ் பண்ணப்பட்டிருக்கின்றன.
ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளாக அந்த ஸ்காலர்ஷிப் இல்லை. இதற்கு காரணம் யார்? அதிபர்களா, மாணவர்களா, அந்த பெற்றோர்களா, இல்ல என்ன மாதிரி அரசியல்வாதிகளா, இல்ல திணைக்களமா, எந்த சூழல்? ஆகவே இந்த பாடசாலையில் ஸ்காலர்ஷிப் சித்தி அடையாமல் இருப்பதற்கு தடைகள் என்ன இருக்கின்றன? இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அந்த தடைகளை நாங்கள் வெற்றி அடையக்கூடிய மாதிரி செயல் திட்டங்கள் எம்மிடம் இருக்கின்றனவா? அல்லது இந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு போல ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டும் இந்த மாணவர்கள் ஐந்து ஐந்தாறு மாணவர்கள் குறிப்பிட்ட மார்க்ஸுக்கு மேலே சித்தி அடைந்தாலும் கூட ஐந்து பேருக்கோ ஆறு பேருக்கு ஒரு பரிசுகள் கிடைத்திருக்கலாம். ஆனால் நகரப்புறத்தில் இருக்கிற ஒரு பாடசாலை நீண்ட காலமாக ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணாமல் இருக்க முடியாது. அந்த அதற்குரிய தவறுகள் யாரிடம் இருக்கின்றன? ஒன்று, ஒரு கல்வி சார்ந்த சமூகத்தில் ஒரு பெற்ற குழந்தைகள் இருப்பதால் ஊடாகத்தான் மாணவர்கள் சித்தி அடைவார்கள் என்ற கேள்வி எல்லாருக்கும் இருந்தாலும் இன்று போட்டி போட்டுக் கொண்டு நான் நினைக்கிறேன் கூடுதலாக இந்த பெற்றோர்களை பொறுத்தவரை இந்த இந்த பாரத்தை இந்த பெற்றோர்களை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். ஒரு மாணவனை, ஒரு தன்னுடைய குழந்தையை ஒரு உயர் மட்டத்துக்கு கொண்டு போய் செல்கிற கூடுதலான பொறுப்பு அந்த பெற்றோர்களிடம் இருக்கின்றன. பெற்றோர்கள் சில கிராமங்களில் குழந்தை கையில் எடுத்து விட்டு பாடசாலை கொண்டு தள்ளிவிட்டு செல்வார்கள். அந்த குழந்தையை பொறுத்தவரையில் அது காலை எழுந்து அந்த குழந்தை ரெண்டு மணிக்கு
ம் சரி.
அடுத்த பரிசு வழங்கும் நிகழ்வு தரம் ரெண்டு உடை அணிதல் ஆண்கள் முதலாம் கிருஷ்ணகுமார் வளமதி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
இருங்க இருங்க இருங்க.
கேட்கின்றோம்.